கேன்சர் பேஷண்ட்ஸை நிறைய அலைய வைக்கக்கூடாது. அவங்க வந்து ட்ராவலிங் வந்து அவங்களுக்கு கரெக்டானது கிடையாது. ஏன்னா ட்ராவல் பண்ணாங்கன்னா இன்னும் ஸ்ப்ரெட்டிங் ஓவராக இருக்கும். அவங்க பாடிக்குள்ளேயே இப்போ ஒரு ஒரு இடத்துல இருக்குன்னா இன்னொரு இடத்துக்கு அது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவங்க ட்ராவலிங் வந்து கரெக்டாக இருக்காது பேஷண்ட். அதனால் ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் பண்ணுறோம்.
மெயினாக தான் பண்றீங்க. இப்போ ஆன்லைன் கன்சல்டேஷன் அப்படிங்கும்போது அந்த மெடிசன்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் நீங்க கொடுக்கறது? எந்த மாதிரி நீங்க அப்ப அனுப்புவீங்க உங்களுக்கு?
மெடிசன்ஸ் எல்லாம் வந்து கேப்சூல்ஸாக போட்டு எல்லாம் ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணி எல்லாம் நல்லா பேக்கிங் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஆன்லைனில் தான் அனுப்பிடுவோம்.
ஆன்லைன்ல
கொரியர்லேயே வந்து மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலை, மத்தியானம், இரவு மூணு வேளை தான் இருக்கும். கேப்சூல்ஸ் தான் வரும். நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு லேகியம் ஒன்று பண்ணுறோம். அது மட்டும் காலையில் உணவுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டியது வரும். ஸோ ரொம்ப மெடிசன்ஸ் வந்து லாங்காக கச்ச கச்சன்லாம் இருக்காது. சிம்பிளாக இருக்கும் மெடிசன்ஸ், பட் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆ அதுக்கான உணவு முறை வந்து அந்த மெடிசனுடைய வந்து நாங்கள் எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக அது மேலே எழுதி அமுச்சிடுவோம்.
சொல்லிருப்பீங்க.
அவங்க டவுட்ஸாக இருந்தால் எங்களை கால் பண்ணி கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் கேட்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி வந்து அந்த உள்ளே ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சு அமுச்சிடுவோம். இந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, இது வரைக்கும் எடுங்க. அந்தந்த பேஷண்ட்ஸோட ரிப்போர்ட் பார்த்து அவங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபுட்டு அவங்களுக்கே அப்படியே இன்பில்டாக அமுச்சிடுவோம்.